கிராமம். விவசாயி தன் நிலத்தில் நிறைய வாழை மரங்களை நடக்கிறான். பின்னணியில் பசுமையான புல், மலை, வானில் பறக்கும் பறவைகள். செடிகளுக்கு நீர் பாய்ச்சுதல். விவசாயி பெரிய நீர்ப்பம்பு மூலம் மரங்களுக்கு தண்ணீர் ஊற்றுகிறான். மண்ணில் நீர் பாய்ந்து சூரிய வெளிச்சத்தில் பிரகாசிக்கிறது. மரங்கள் வளர்தல். சில நாட்களில் வாழை மரங்கள் பெரியதாக வளர்கின்றன. பசுமையான இலைகள் சிறு காற்றில் ஆடும் காட்சி. பழங்கள் தோன்றுதல். வாழைப்பழ கொத்துகள் மரத்தில் தொங்குகின்றன. விவசாயி மகிழ்ச்சியாக அவற்றை பார்த்து புன்னகைக்கிறான். அறுவடை நேரம். விவசாயி மரத்திலிருந்து வாழைப்பழ கொத்துகளை அறுத்து கூடை நிரப்புகிறான். பின்னணியில் மெல்லிய இசை. காட்டிலிருந்து ஆபத்து. இரவு நேரம். காடு வழியாக பெரிய ராட்சத குரங்குகள் புல்லை அசைத்து வெளிவருகின்றன. குரங்குகள் பண்ணையை அழித்தல். அந்த குரங்குகள் வாழைப்பழங்களை பறித்து சாப்பிடுகின்றன. மரங்களை பிடுங்கி எறிகின்றன. விவசாயி குடிசைக்குள் ஒளிந்திருக்கிறான். உதவிக்கு அழைத்தல். விவசாயி பயந்தபடி மொபைல் எடுத்து ரெஸ்கியூ டீம்க்கு அழைக்கிறான். ரெஸ்கியூ டீம் வருதல். ரெஸ்கியூ டீம் ஜீப்பில் வந்து வலை போட்டு அனைத்து குரங்குகளையும் பிடிக்கிறது.